தாவைக்கால ஒரு பிரபலம் என்று அழைக்கப்பட்ட சகோதரி வைஷ்ணவி அவர்கள் இன்றைக்கு கட்சி மாறி இருக்காங்க.
மாபெரும் பிரபலம் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவர் தலைவர் தளபதி அவர்களை பேசும்போது தான் பிரபலம். அதுக்கு முன்னாடி அவ்வளோ பிரபலமெல்லாம் கிடையாது. புரியுதுங்களா? எனக்கு வந்து முக்கியத்துவம் இல்லைன்னா மேடையில் போடக்கூடிய பத்து சேர்ல வைஷ்ணவிக்கும் ஒரு சேர் போடணும்னு நினைக்கிறாங்களா? உங்களுடைய செயல்பாடுகள் என்ன? என்ன பெரிய சுதந்திர போராட்டத்துல போராடிட்டு வந்துட்டாங்களா வைஷ்ணவி? செக்கிழுத்துட்டு வந்துட்டாங்களா? ஒரு வருடம் ஒரு வருடம் இந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க? வைஷ்ணவி யாரு? வைஷ்ணவியினுடைய ஒரு பிரபலத்தை வச்சு தவெக வளர்ந்ததுன்னா அது நம்ம பகல் கனவு காண்டுகிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒரு எண்ணம் தோன்றிடக்கூடாது. நம்மளாலதான் தமிழக வெற்றி கழகம் வளர்ந்ததுன்னு நினைக்கிறாங்களா? இன்னைக்கு திமுகல போய் சேர்ந்துக்கிட்டு திமுக துண்டை போட்ட உடனே உங்களுக்கு இது பிஜேபி டீமா தெரிஞ்சிருதா? ஒட்டு மொத்தமா பிஜேபியினுடைய வசமா மாறி போயிருக்கக்கூடிய திமுகல போய் சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன யோகியதை இருக்கு, அருகதை இருக்குன்னு கேட்கிறேன்.
அவங்க வைஷ்ணவி அவங்களை வெளியே போகும்போது ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, ஸ்க்ரீனிங்கோட பிஜேபியோட ஸ்க்ரீனிங் தான் தாவேக்கான்னு ஒரு புது டை ஒரு டைலாமாவை ரெடி பண்ணிட்டு போயிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
திமுகவுனோட ஸ்கிரிப்டா பாக்குறேன். திமுகவில் எழுதி கொடுத்ததை வைஷ்ணவி தங்கச்சி வைஷ்ணவி பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
தாவேக்காவை பொறுத்த வரைக்கும் தவெக இன்னொரு ஸ்க்ரீன் ஆஃப் பிஜேபி அப்படிங்கிறது தான் உண்மை.
பண்றோம்
திமுகல இன்னைக்கு உங்களுக்கு எப்படி கொள்கை பரப்பு செயலாளராக போட்டாங்களா?
தெரியல.
மா மாநில மகளிர் அணி தலைவியா போட்டுருவாங்களா? ஒரு மாசம் ஒரு மாசம் கழிச்சு நீங்களும் தேடப்படக்கூடிய இடத்துல தான் இருப்பீங்க. இந்த மாதிரி நூறு பேர் வந்துட்டாங்க, ஆயிரம் பேர் வந்துட்டாங்க திமுகவுக்கு.
இல்லை அவங்க.
காணாம போனவங்களாம் அதிகம் அதிகம். என்ன வைகோ பேசாத பேச்சா? இன்னைக்கு உங்களுக்கு பயம் அதிகமா வந்துருச்சு. ஈடியை பார்த்து பயப்படல, மோடியை பார்த்து பயப்படல, போனாய் போய் சேர்ந்தாங்களா அந்த லேடியை பார்த்து பயப்படல, தலைவர் தளபதி அவர்களை பார்த்து மட்டும்தான் உங்களுக்கு இன்னைக்கு பயமா இருக்கு. இந்த மக்கள்கிட்ட தான் நாளைக்கு போய் நிக்க போறேன். எந்த அமைச்சரை கூட்டிட்டு வந்து நீங்க ஓட்டு கேட்க போறீங்க? எல்லாம் திருட்டி திருட்டு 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 பயலுங்களா தானே இருக்கீங்க. எல்லாம் ஒட்டு மொத்தமா திருடி சுருட்டி வச்சவனா தானே இருக்கீங்க. நான் சொல்லல, நீதிமன்றம் சொல்லுது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களுடைய தம்பி தங்கைகளை விலை கொடுத்து வாங்கக்கூடிய நோட்டுகள் இங்க இன்னும் அச்சடிக்கப்படல படல படல.
வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் தாவேக்காவின் ஆதரவாளர் திரு ஜலீல் அவர்கள். அண்ணா வணக்கண்ணே, எப்படி இருக்கீங்க?
வாழ்த்துக்கள். நலம்.
தாவேக்கால ஒரு பிரபலம் என்று அழைக்கப்பட்ட சகோதரி வைஷ்ணவி அவர்கள் இன்றைக்கு கட்சி மாறி இருக்காங்க. அவர்களுடைய தாவேக்காவோட இந்த மாபெரும் பயணம், ஒரு வருட கால பயணம், அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த கட்சி மாறுதல் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இன்னைக்கு வந்து பேசப்படக்கூடிய பேச வைக்கப்படக்கூடியதாக தான் பார்க்கணும். திமுகவால பேச வைக்கப்படக்கூடியது அப்படின்னு தான் பார்க்கணுமே தவிர்த்து மாபெரும் பிரபலம் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவர் தலைவர் தளபதி அவர்களை பேசும்போது தான் பிரபலம். அதுக்கு முன்னாடி அவ்வளோ பிரபலமெல்லாம் கிடையாது. புரியுதுங்களா? அவங்க வந்து அவர்களுடைய தாயார் வந்து திமுகவில் தான் இருந்தாங்க, திமுகலேயே இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறமா திமுக வேணான்ற மாதிரி இருந்தாங்க.
நம்ம இந்த பிள்ளை வந்து தமிழக வெற்றி கழகத்துக்காக பேசிக்கிட்டு இருந்தது, எல்லாமே போய்கிட்டு இருந்தது. நம்ம பேசிட்டோம் அப்படின்றதுக்காக தலைவர் தளபதிக்கு கூடவே போய் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியது வந்து முட்டாள்தனமான ஒரு விஷயம். உங்களுடைய செயல்பாடுகளை தான் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கணும், புரியுதுங்களா? எனக்கு வந்து முக்கியத்துவம் இல்லைன்னா மேடையில் போடக்கூடிய பத்து சேர்ல வைஷ்ணவிக்கும் ஒரு சேர் போடணும்னு நினைக்கிறாங்களா? உங்களுடைய செயல்பாடுகள் என்ன? பேசுனதை தவிர்த்து இந்த சமூகத்துக்காக நீங்கள் என்ன மிகப்பெரிய ஒரு சமூக விழிப்புணர்வை கொண்டு வந்துட்டீங்க?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எதையுமே செய்ய விட மாட்டேங்கிறீங்க.
இல்லை, நான் என்ன செய் நீங்கள் என்ன நீங்கள் மிகப்பெரிய நான் என்ன விவேகானந்தரை நம்பி வந்த இந்த அம்மா வந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி நிவேதித்தான்னு ஒரு அம்மா வந்தாங்க விவேகானந்தரை பின்தொடர்ந்து சேவை செய்யறதுக்காக. அந்த மாதிரி நீங்க என்ன சேவை செஞ்சு அந்த சேவையை தடுத்து நிறுத்தப்பட்டுருச்சுன்னு கேட்குறேன். அந்த மாதிரியெல்லாம் மாயையை உண்டு பண்ணணும். திமுகவுக்கு பேசுறதுக்கு ஒரு கண்டென்ட் வேணும். இன்னைக்கு திமுகவுக்கு பேசுறதுக்கு இல்லை. உங்களுடைய முதல்வரை ஏன் அங்க போய் பிரதமரை சந்திக்கிறாருன்றதுக்கு பதில் இல்லை. என்ன இதையெல்லாம் மூடி மறைக்கிறதுக்கு தலைவர் தளபதி அவர்களை பேசினா மட்டும்தான் இங்க தீர்வு, வேற ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப அவர்களுக்கு உங்களுடைய பேச்சுக்களையும் உங்களுடைய தவறுகளையும் தொடர்ச்சியாக மறைக்கிறதுக்கு இதையெல்லாம் ஒரு வைஷ்ணவியோ வைஷ்ணவியோ வைஷ்ணவி என்ன பெரிய சுதந்திர போராட்டத்துல போராடிட்டு வந்துட்டாங்களா? வைஷ்ணவி செக்கிழுத்துட்டு வந்துட்டாங்களா?
ஒரு வருட காலம் வந்து தவெக
இல்ல பெண்களுக்காக தொடர்ச்சியான போராட்டங்கள்லாம் நடந்த ஒரு வருடம் ஒரு வருடம் இந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க? வைஷ்ணவி யாரு?
அந்த இன்ஸ்டா இன்ஃபுளுசரை தவெக ஒரு பெரிய பொறுப்பு இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா?
இல்ல அவங்களுடைய திரும்ப இல்ல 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 நல்லா புரிஞ்சுக்கணும்.
பிரபலப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லையா?
வைஷ்ணவியினுடைய ஒரு பிரபலத்தை வச்சு தவெக வளர்ந்ததுன்னா அது நம்ம பகல் கனவு காண்டுகிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒரு எண்ணம் தோன்றிடக்கூடாது. நம்மளாலதான் தமிழக வெற்றி கழகம் வளர்ந்ததுன்னு நினைக்கிறாங்களா?
அவங்க பேசிட்டு போனது அப்படித்தானே தெரிஞ்சது.
தமிழக வெற்றி கழகத்தாலதான் கொண்டாடப்பட்டிருக்கீங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தம்பி தங்கைகளால தான் கொண்டாடப்பட்டிருக்கீங்க. இந்த பேரை சொன்னாதான் கைத்தட்டல் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க. இந்த பேரை சொன்னாதான் வீவர்ஸ் உங்களுக்கு அதிகமாகும்னு நினைக்கிறீங்க. இந்த பேரை சொன்னாதான் நம்மளை கொண்டாடப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்க. அந்த பேரை சொல்லி சொல்லி தான் நீங்க வளர்ந்தது. இன்னைக்கு திமுகல போய் சேர்ந்துக்கிட்டு திமுக துண்டை போட்ட உடனே உங்களுக்கு இது பிஜேபி டீமா தெரிஞ்சிருதா? ஒட்டு மொத்தமா பிஜேபியினுடைய வசமா மாறி போயிருக்கக்கூடிய திமுகல போய் சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன யோகியதை இருக்கு, அருகதை இருக்குன்னு கேட்கிறேன். இத்தனை ஒன்றரை ஆண்டு காலம் தெரியலையா உங்களுக்கு? ஒன்றரை ஆண்டு காலம் இந்த தமிழுக்கும் மக்களுக்கும் இந்த மிகப்பெரிய ஒரு மாற்று சக்தியா வந்த தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு உங்களுக்கு பிஜேபி போல தோணுதா? பிஜேபிக்கு தொடர்ச்சியான அடிவரடிகளா தானே நீங்க நின்றுட்டு இருக்கீங்க. அதை ஏன் பேச மாட்டீங்க? பொள்ளாச்சி பாலியல் மாணவிகள் பிரச்சனையிலேயே சமூக செயற்பாட்டாளர் போன்ற கூட்டு இயக்கங்கள், மகளிர் அமைப்புகள்லாம் தொடர்ச்சியா போராட்டம் பண்ணதுக்கு அப்புறம் தானே அக்கா கனிமொழி எழுந்து வந்தாங்க. நீங்க பிஜேபிக்கு இன்னைக்கு திமுகவுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? இன்னைக்கு புதிய விடுதலுக்கான அரசா இருக்கா? தொடர்ச்சியா அத்தனை பேர் இங்க பாதிக்கப்பட்டுக்கிட்டு தானே இருக்கிறான். அதை பத்தி பேசுங்க.
அவங்க வைஷ்ணவி அவங்களை வெளியே போகும்போது ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, ஸ்கிரீனிங்கோட பிஜேபியோட ஸ்கிரீனிங் தான் தாவேக்கான்னு ஒரு புது டை ஒரு டைலாமாவை ரெடி பண்ணிட்டு போயிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
திமுகவுனோட ஸ்கிரிப்டா பாக்குறேன். திமுகவுல எழுதி கொடுத்ததை வைஷ்ணவி தங்கச்சி வைஷ்ணவி பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
வேற எப்படி பார்க்க முடியும்னு நினைக்கிறீங்க?
இல்ல அவங்க இந்த இயக்கத்துல ஒரு இல்ல கோவை மாவட்டத்துல
இல்ல நீங்க வந்து இருக்கக்கூடிய, அதாவது நான் என்ன கேட்கிறேன், தமிழக வெற்றி கழகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு ஆலோசனை கூட்டத்துல எழுத பங்கெடுக்கக்கூடிய ஒரு நிர்வாகியா இருக்கீங்களா? ஆலோசனை கூட்டத்துல நடந்ததை வச்சு பார்க்கும்போது ஐயோ இவங்க பிஜேபியின் வசமான ஆட்கள் போல தோன்றாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு தோணல் உங்களுக்கு வந்துருச்சா?
இல்ல அவங்க என்ன சொல்றாங்க, தவெக கூட்டத்துல நாங்க கலந்துக்க முயற்சி பண்றோம்.
திமுக இன்னைக்கு உங்களுக்கு எப்படி கொள்கை பரப்பு செயலாளராக போட்டாங்களா?
தெரியல. இது
மா மாநில மகளிர் அணி தலைவியா போட்டுருவாங்களா? ஒரு மாசம் ஒரு மாசம் கழிச்சு நீங்களும் தேடப்படக்கூடிய இடத்துல தான் இருப்பீங்க. இந்த மாதிரி நூறு பேர் வந்துட்டாங்க, ஆயிரம் பேர் வந்துட்டாங்க திமுகவுக்கு.
இல்ல அவங்க
காணாம போனவங்களாம் அதிகம் அதிகம். என்ன வைகோ பேசாத பேச்சா சொல்லுங்க? எத்தனை ஆண்டுகள் அரசியல் விமர்சகரா இருக்கீங்க, நெறியாளரா இருக்கீங்க, சொல்லுங்க. வைகோவோட இந்த அம்மா பேசிடுவாங்களா? கமலஹாசன் பேசாத பேச்சா? கமலஹாசன் இருந்தாரு மகேந்திரன் பேசாத பேச்சா?
பத்மபிரியா அவர்கள் பேசாத பேச்சா?
பேசாத பேச்சா? குஷ்பு பேசாத பேச்சா? யாரு பேசல? நீ யாருமா தங்கச்சின்னு கேக்குறேன். உனக்கு பேசுறதுக்கு என்ன இருக்கு?
இல்ல அவங்களுடைய குற்றச்சாட்டு வந்து ஒரு விதத்துல பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கு. என்னன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, யங்ஸ்டர்ஸ்க்கு எங்களுக்கு வரவேற்பு இல்ல, இவங்க எதையுமே எங்களை செய்ய விட மாட்டேங்கிறாங்க, நாங்க கூட்டத்துல கலந்துக்கிட்டோம், கூட்டத்துல கலந்துக்கிட்ட போது எங்களுடைய எங்களுடைய கேள்விகளை அவங்களுக்கு கேட்க மாட்டேங்கிறாங்க, நாங்க சொல்ற விஷயங்களை அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றாங்க. இதற்கு வந்து அட்லீஸ்ட் வந்து கூப்பிட்டு வச்சு ஒரு என்ன நடந்ததுக்காக கேட்டிருக்கலாம் இல்லையா?
பூத் கமிட்டியினுடைய மாநாடு நடக்கும்போது உங்களுடைய கேள்விகளுக்கான பதில சொல்லக்கூடிய இடமா அது இல்லை. கமிட்டியில பூத் லெவல் ஏஜென்ட்டுக்கு என்னென்ன ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கணுமோ அதுக்கான ஒரு விளக்கத்தை கொடுக்கறதுக்கான ஒரு கூட்டமா தான், ஒரு மாநாடா தான் நடத்தப்பட்டிருக்கு. அங்க நீங்க என்ன கேள்வியை முன்வைக்க போறீங்க? அங்க என்ன கேள்வியை முன்வைக்க போறீங்க? இளைஞர்களுக்கு இதுக்கும் இங்க வரவேற்பு இல்லைன்னா லட்சக்கணக்கு கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கும் மேற்பட்டவன் விமான நிலைய வாசல்ல வந்து நின்னானே இளைஞர், இவங்க மட்டும்தானா? ஒட்டுமொத்த கோவை மாட்ட மாவட்டத்தினுடைய ஒட்டுமொத்த கொங்கு மண்டலத்தினுடைய அந்த மண்டலத்தினுடைய ஒட்டுமொத்த ரெப்ரசன்டேட்டிவா வைஷ்ணவி, உங்களுக்கு ஒரு முகம் கிடைச்சிருச்சு, பேசுறதுக்கான அனுமதி கொடுத்திருந்தாங்க. இன்னைக்கு நீங்க போய் உங்களுக்கு என்ன செட்டில்மெண்ட் ஆச்சுன்னு தெரியல. என்ன உங்களுக்கு ஏற்கனவே உங்க தாயார் வந்து திமுகல இருந்தவங்க தான். இங்க நீங்க பேசும்போதே அவங்க இருந்தவங்க தான். அவங்க எங்களுக்கு திமுகல இருந்து இப்படி பண்றாங்க பேர், இன்னைக்கு என்ன அழுத்தம்ன்றது தெரியல. பேசுனதற்கான உங்களை மிரட்டப்பட்டீங்களா தெரியல, வேற எதுக்கா விலை போயிட்டீங்களா தெரியல. என்ன நீங்க ஆக்கப்பூர்வமா பேசிட்டீங்க, அதிகாரப்பூர்வமா பேசிட்டீங்க, என்ன அரசியல் பேசிட்டீங்க, தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து மிகப்பெரிய மாற்றத்தை என்ன பேசிட்டீங்க? அப்போ இந்த இந்த ஒன்னரை ஆண்டுகள் இந்த திமுகவை நீங்க விமர்சனம் பண்ணலையா?
இல்ல இந்த கேள்வி
திமுகவினுடைய கொள்கையில ஏற்றுட்டு தான் இங்க இருந்தீங்களா? இன்னைக்கு இன்னைக்கு போய் அந்த முதல்வரை போய் இப்ப எப்படி இன்னைக்கு இது பாடுவீங்க?
இப்படி ஒரு நிர்வாகியா வந்த ஒருத்தங்களை நம்ம ஏதோ ஒரு காரணங்களுக்காக இழக்க வேண்டிய சூழ்நிலை வருது இல்லையா? இல்ல அது
இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு பேச்சாளர் இருக்கிறாரு திமுகவில்.
இல்ல அந்த அளவுக்கு அந்த அம்மா பேசல இல்லையா, அந்த தங்கச்சி பேசல இல்லையா?
இல்ல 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 நான் என்ன கேட்கிறேன், நான் வேற ஒரு பேச்சாளரை கூட எடுத்துக்கலாம். சாதிக்குன்னு ஒரு பையன் இருக்காப்ல சைதாப்பேட்டையில திமுகவில்.
அது ம்
நான் என்ன சொல்றேன்னா தெரிஞ்ச ஒரு சிலரை சொல்றேன், இன்னும் எவ்வளவு பேர் இருக்காங்க. முன்னாடி வண்ணை தேவகின்னு இருந்தாங்க, அவங்கெல்லாம் இறந்து போயிட்டாங்க. அப்புறம் சுஜாதான்னு ஒருத்தவங்க இருக்காங்க.
இப்படி எத்தனையோ பேர் இருக்காங்க திமுகல பேச்சாளர்கள். இப்ப திமுக அவங்கள எல்லாருக்குமே தெரியும். திமுகல இருக்கக்கூடிய மற்ற மாவட்டங்கள்ல இந்த மாநிலம் முழுக்க இருக்கக்கூடியவர்களுக்கு, எதிர்கட்சியில இருக்கக்கூடியவர்களுக்கும் அவரை தெரியும். அதுக்காக நேராக கொண்டு போய் உங்களுக்கு அமைச்சரவையில இடம் கொடுத்துட்டாங்களா? அவங்க பேச்சா அதை பேச்சா? இப்பவும் சொல்றேன், இந்த சமூகத்துக்கான மாற்றத்திற்கான ஒரு விதையா நீங்க என்ன வந்துட்டீங்க, நீங்க வரணும்னு நினைச்சீங்க, இருக்கணும்னு நினைச்சீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு அப்படின்னு ஒரு ஒரு பாயிண்ட் அவுட்ல வந்து நிக்கிறீங்கல்ல, அந்த சுயநலத்துல இங்க அதுதான் பிரச்சனை. எனக்கு ஒரு முக்கியத்துவம் இல்லை, அப்போ உங்களை முக்கியத்துவம் படுத்தணும்னு நீங்க நினைக்கிறீங்க, அப்படிதானே? இங்க அதையெல்லாம் பார்க்காம எத்தனையோ பேர் ரத்தமும் வேர்வையும் சிந்திக்கிட்டு இருக்கானே, எத்தனையோ பேர் உயிரையே தியாகம் பண்ணி இருக்கிறானே. மாநாடு வரத்துக்கு முன்னாடியில இருந்து எத்தனையோ பேர் தியாகம் பண்ணியிருக்கிறானே. கடைசி வரைக்கும் சாகக்கூடிய கடைசி நாட்கள், கடைசி நிமிடம் வரை இந்த கட்சிக்காக உழைச்சிருக்கிறாரு நெல்லை மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளராக இருந்த அண்ணன் சஜி அவர்கள். இன்னும் எத்தனையோ பேரு, பாண்டிச்சேரி சரவணன், இன்னும் எத்தனையோ பேரு, செங்கல்பட்டு செங்கல்பட்டுல ஒரு சகோதரர் மாவட்ட செயலாளராக இருந்தவர் சூரிய நாராயணன் சொல்லிட்டு எத்தனையோ பேர் உயிரையே தியாகம் பண்ணியிருக்காங்க தளபதி வந்துருவாருன்னு சொல்லிட்டு. இவங்கெல்லாம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகம்ன்ற ஒண்ணு உருவாகும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு காலகட்டத்துல. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்கும், தலைவர் தளபதி அவர்கள் முதலமைச்சர் ஆயிடுவாரு, நம்மெல்லாம் அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளரும் அமைச்சராகவும் எம்எல்ஏக்களாகவும் இருப்பன்ற கனவுல வந்தவங்களா? அவரை பார்த்து அவருடைய நடவடிக்கை பிடித்து ரசிச்சு அவருக்காக வந்த கூட்டம் இல்லையா? அப்ப இத்தனை ஆண்டுகள் இவங்கெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் கிடைக்காதது, இவர்களெல்லாம் பண்ணாதது, உங்களுடைய ஒரு திறமையை மட்டும் வச்சு நீங்க அடுத்த இடத்துக்கு வந்துடலாம்னு நினைக்கிறீங்க. உங்களுடைய திறனை பயன்படுத்துங்க. காலம் தேவைப்படும் போது உங்களுக்கு நிச்சயமாக அந்த கட்சி அங்கீகரிக்கும், உங்களுக்கான உரிய இடத்த கொடுக்கும். அவங்களுடைய அனுமதி கொடுக்காம நீங்க பேசிட்டீங்களா?
இல்ல, சமூக வலைத்தளங்கள்ல பேசப்படக்கூடிய ஒரு நபரா இருந்திருக்காங்க அவங்க. நீங்க தவெக கட்சி சார்பா வந்து சமூக வலைதளத்துல வேற யாரும் பேசப்படுற பொருள ஒரு சிலர் மட்டும்தான் பேசுறாங்க. அந்த ஒரு சிலர் பேசும்போது இவங்க நிறைய பேட்டிகள் கொடுத்திருக்காங்க, நிறைய இடங்கள்ல இவங்க சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்க. திமுக அகைன்ஸ்டா பேசியிருக்காங்க, தவெகவுக்கு சப்போர்ட்டா பேசியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நிர்வாகி ஒரு சி ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு வருஷ காலத்துல கூட அவங்கள க நம்ம கட்சிக்குள்ளேயே வச்சிருக்க முடியலையா?
நான் இன்ஸ்டா பிரபலமா தான் இருக்கணும்னு சொன்னா நீங்க ஒரு பிரபலமான ஒரு ஃபேஸை மட்டும்தான் தேடிக்கிட்டு இருக்கீங்க. நான் ஒரு பிரபலமானவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பிரபலத்துக்கு இன்ஸ்டா பிரபலமா தான் இருக்கணும். தாவேக்காவனுடைய பிரபலமா ஆகணும்னு நீங்க நினைக்கல. தாவேக்காவனுடைய பிரபலமா ஆகணும்னா நீங்க முழு நேரம் நீங்க இங்க இறங்கி வேலை பார்த்துருப்பீங்க. புரியுதுங்களா? இன்னைக்கு எத்தனையோ மாற்றங்கள் நடந்திருக்கும். ஐயா இங்க பாருங்க, வீல் சேர்ல ஒரு சகோதரி வராங்க, அவங்க ஒரு மாவட்டத்தினுடைய துணை செயலாளராக போடுறாங்க. அப்ப அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கலாம் இல்லையா? அவர்களால் நடக்கவே முடியாது. ஆனா அவருடைய என்ன ஓட்டங்கள் எந்த அளவுக்கு உங்களை விட வேகமா ஓடி இருக்கு. அப்ப அவர்கள் தான் வெற்றி பெற்றவர்கள்னு சொல்றேன். அவர்கள் தான் தமிழக வெற்றி கழகத்துக்கு வேணும்னு சொல்றேன். உங்களை மாதிரி பிரபலத்தை மட்டும் வச்சுக்கிட்டு நாளைக்கு விலை பேசப்பட்டு திமுகவினுடைய கைக்கூலியா இன்னைக்கு மாறி இருக்கீங்களே, உங்களை போன்ற ஆட்கள் தேவையில்லைன்ற.
நேற்று முதல்ல இருந்து அவர் எவ்வாறு அழைக்கப்படுறாரோ உங்களுக்கு தெரியும். அவங்கள வந்து ஒரு முற்போக்குவாதியா வைஷ்ணவியா அழைக்கப்படுறாங்க.
பெரியார் கொள்கையை பேசிடுவாங்க, அண்ணா வளர்த்தெடுத்த திராவிடத்தை பேசிடுவாங்க, ஆஹ் கலைஞர் சொன்ன திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளை உள்வாங்கிட்டாங்க. அதன் பிறகு வந்த தலைவர்கள் அத்தனை பேரையும் தூக்கி சாப்பிட்டுருவாங்க. இருக்கக்கூடிய இன்னைக்கு வந்து வைஷ்ணவி சக சகோதரி வைஷ்ணவிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். அங்க உட்காந்துக்கிட்டு கனிம வள கொள்ளைய பேசுங்க, மணல் கொள்ளைகளும் கனிம வள கொள்கைகளும் பேசுங்க. பேச முடியுமா உங்களால? டாஸ்மாக பத்தி பேசுங்க, என்ன விவசாயிகள் பிரச்சனையை பத்தி பேசுங்க, பெண்களை பத்தி பேசுங்க, மாணவர் பிரச்சனையை பத்தி பேசுங்க. உங்களுக்கு யோக்கியதை இருந்தா இன்னும் ஒரு மாசம் டைம் தரேன். இதை சேலஞ்சா கூட எடுத்துக்கலாம். தங்கச்சிக்கு என்ன நல்லா தெரியும், சரிங்களா? இதை ஓப்பன் சேலஞ்சா வைக்கிறேன். ஒரு மாசம் டைம் தரேன், பேசுங்க. பெண்ணுக்கு எதிரான இருக்கக்கூடிய வன்கொடுமையை பத்தி பேசுங்க, சாதிய ஆணவத்துக்கான குரலை பத்தி பேசுங்க, கஞ்சாவும் மது போதைகளும் இங்க ஆறா ஓடுது இல்ல அதை பத்தி பேசுங்க, அயல் நாட்டு போதை பொருள் சொல்லக்கூடிய அபினும் அதுவும் இது இங்க வந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கல பிரவுன் சுகரும் அதை பத்தி பேசுங்க. உங்களுக்கு நடந்த பிரச்சனைகள் இருக்கும்ல, பெண்களுக்கு நடந்த பிரச்சனைகள், இந்த சமூகத்தினுடைய கட்டமைப்புல நடந்த பிரச்சனைகள் இருக்கும்ல, அதை பத்தி பேசுங்க. ஏன் இதை பத்தி எல்லாம் பேச மாட்டீங்க? பேசுங்க. ஒரு மாசம் கால அவகாசம் தரேன். உண்மையான ஒரு சகோதரியா இருந்து இந்த மண்ணையும் மக்களையும் நீங்க நேசிச்சது உண்மையா இருந்தா பேசுங்க, பாத்துருவோம்.
தவெக கட்சி சார்பாக வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தார் ரெண்டு நாளுக்கு முன்னாடி, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த பிரஸ் மீட்ல நிறைய கேள்விகள் வந்து அவர் வந்து முதல்வர் அவர்களை பார்த்து நீங்கள் கேட்டீங்களா, திருமா அவர்களை பார்த்து நீங்கள் இந்த கேள்வியெல்லாம் கேட்கீங்களா, திருமா அவர்கள் களத்தில் வந்து ரெகுலராக நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. தவெக எப்போதான் களத்தில் நிற்கும்?
தவெக தொடர்ந்து நிக்கிறதுனாலதான் அவர் அந்த மாதிரி பேசியிருக்காரு.
எங்க களத்தில் நிற்கிறாங்க? எந்த மேட்டருக்கு தவெக வந்து இப்போ சமுதாயத்தில் இப்போ நடந்த சமீபத்தில் நடந்த எந்த ஒரு விஷயத்துக்கு அவங்க பேசியிருக்காங்க? இடி ரைடாகட்டும்,
வக்ஃபு பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல வக்ஃபு பிரச்சனையா இருக்கட்டும், களத்துல இறங்கியிருக்காங்க, சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க வந்து கூப்பிட்டீங்க, அனைத்து கட்சி கூட்டம் நடத்துனீங்க, திமுக எல்லாமே எல்லாமே நடத்துனீங்க, நாடகம் நடத்துனீங்கன்னு சொல்றேன்.
வகுப்புக்கு எல்லாருமே இருக்காங்க, சட்ட ரீதியா எல்லாருமே இருக்கிறாங்க.
சட்ட ரீதியா நீங்க என்ன பண்ணீங்க? அங்க எடுத்து வச்சு பேசினார்ல அபிஷேக் மன்வி பேசினார் இல்லையா?
அவர் நம்ம கட்சி சார்பா பேசல இல்லையா? அவர் வந்து நிறைய முஸ்லீம் இயக்கங்கள் சார்பாக அவர் நடந்திருக்கிறாரு, அவர் பேசியிருக்கிறாரு.
யாரு? இல்ல, தாவேக்காவனுடைய வழக்கறிஞரா தானே போயிருக்க.
தாவேக்காவுக்கும் அவர் வழக்கறிஞரா இருந்திருக்கிறார், அவ்வளவுதான்.
ஆமா, அதுதான் தாவேக்காவனுடைய வழக்கறிஞரா தான் பேசுறாரு.
தாவேக்காவோட கேஸ் லைன்ல எடுத்து அவர் பேசல, கேஸ் நம்பர் எடுத்து பேசல.
இப்போ இஸ்லாமிய இயக்கங்கள்ல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையுமே பேசுறாரு, புரியுதுங்களா?
அவர் இஸ்லாமிய இயக்கங்கள்ல வந்து சார்பா
ஏன் திமுக அதுல உள்ள இன்க்ளூட் ஆகல? அதுக்கு பதில் சொல்லுங்க.
ராஜா அவர்கள் வந்து இப்போ இது போட்டிருக்காரு இல்லையா, அவரும் அப்பீல் பண்ணியிருக்காரு இல்லையா?
ராஜா அவர்கள் போட்டாரு, ஏன் இதுக்குள்ள இன்க்ளூட் ஆகல? எல்லா இஸ்லாமிய இயக்கங்களும் வந்துச்சு இல்ல, நீங்க ஏன் வரல?
திமுக எப்படி திமுக இப்ப ஆளுங்கட்சியா இருக்கும்போது ம் திமுக ஆளுங்கட்சியா இருக்கு இல்லையா?
தவெக வந்தது இருக்கு, தவெக வந்திருக்குல்ல, நீங்க ஏன் வரல?
மத சார்பற்ற ஆட்சி ஆட்சி தான் இங்க நடந்துட்டு இருக்கு. ஒரு மத சார்ந்த விஷயத்துல போனா அது தப்பா போயிடாதா?
இங்க அப்போ மத சார்ந்த விஷயத்துல போனா தப்பாயிடாதானா? அப்ப நீங்க வந்து இப்ப இங்க அனைத்து கட்சி கூட்டமே நடத்திருக்க கூடாது. எதுக்காக ஏன் அந்த வேலையை பார்த்தீங்க?
அனைத்து கட்சி கூட்டணி சார்பா நடத்தியிருக்காங்க. தமிழக சட்டப்பேரவையில வந்து ஒரு கண்டனம் இது எழுப்பியிருக்காங்க, தீர்மானத்தை எழுப்பியிருக்காங்க,
கண்டனம் தெரிவிச்சா கண்டனம் தெரிவிச்சா இந்த சமூகத்துக்கான விடியல் கிடைச்சிரும்.
தீர்மானத்தை எழுப்பியிருக்காங்க.
நீங்க சொல்லக்கூடியது அத்தனையுமே ஆவடி நாசருக்கும் செஞ்சி மஸ்தானுக்கும் ஒரு அமைச்சர் போஸ்டிங், சரிங்களா?
இங்க
நாடாளுமன்றத்துல எந்த முஸ்லீமுக்கும் கிடையாது, புறக்கணிப்பு. அதுக்கு அடுத்தது என்ன பண்ண போறீங்க? இலவச தையல் மிஷின் கொடுப்பீங்கல்ல, அப்ப புர்கா போட்ட ஒரு பெண்மணி உங்களுடைய போட்டோ ஷூட்டுக்காக இந்த மாதிரி எல்லாம் வேலைகளை பண்ணிட்டு, பள்ளி மாணவிகளுக்கு பஸ் பாஸ் கொடுப்பீங்களா, அப்போ ஒரு போட்டோ ஷூட்டு. இதுக்குதான் இஸ்லாமியர்களை தேர்ந்தெடுக்கிறீங்க. வருடந்தோறும் காயிதே மில்லத்து நினைவிடத்துக்கு ஒரு போர்வை. இதுதான் இந்த சமூகத்தினுடைய மாற்றம். இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படும் போது கண்டனம். இதுதான் உங்களுடைய திராவிடம். இதுதானே புதிய விடியல்னு சொல்றீங்க. இதுதானே, இதை சொல்லிதானே இந்த இந்த இஸ்லாமிய மக்களை இத்தனை ஆண்டுகள் நீங்க ஏமாத்தி பொழைச்சிருக்கீங்க. நக்கி பொழைக்கிறவனுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்கிறேன். அப்ப அந்த பொழைப்பை தானே நீங்க பொழைச்சிருக்கீங்க. இன்னைக்கு உங்களுக்கு பயம் அதிகமா வந்துருச்சு. ஈடியை பார்த்து பயப்படல, மோடியை பார்த்து பயப்படல, போனாய் போய் சேர்ந்தாங்களா அந்த லேடியை பார்த்து பயப்படல, தலைவர் தளபதி அவர்களை பார்த்து மட்டும்தான் உங்களுக்கு இன்னைக்கு பயமா இருக்கு. நாளைக்கு இந்த மக்களுக்கும் மண்ணுக்கும் மாற்றத்திற்கான ஒருத்தன் வந்துட்டான், உண்மையா உழைச்ச ஒருத்தன் வந்துட்டான்றதான் பயமா இருக்கு. இன்னும் ஒரு அரசியல்வாதி வந்திருந்தா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இங்க நிக்கக்கூடியவன் அத்தனை பேரும் சாமானியவன், எழுச்சி மிக்கவன், உணர்ச்சி மிக்கவன். அவன் ஒவ்வொரு காசையும் தன்னுடைய ரத்தத்தை வேர்வையா சிந்தி கொண்டு வந்து நிக்கிறான். அவன் காசுக்கு முன்னாடி உங்களுடைய காசுகள் செல்லாதுன்றது தமிழக முதல்வர் அவர்களுக்கு நல்லா தெரியும். அதனாலதான் இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு பயம். நாளைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுன்றதா ஒரு சதவீதம் கூட யாராலையும் மறுக்க முடியாது. அதனுடைய பயத்தினுடைய வெளிப்பாடா இன்னைக்கு நீங்க போய் உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? நீங்க போனீங்களே, ஏன் நிதியமைச்சரை கூட்டிட்டு போல? உங்களுக்கு நீங்க போய் பேசிட்டு வந்துருவீங்களா? இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு, ஒரு நிருபர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கே உங்களால பதில் சொல்றதுக்கு வக்கு இல்லையே. நீங்க போய் இப்ப அந்த மாநாட்டுல போய் என்ன பேச போறீங்க? ஊட்டியில நடக்கக்கூடிய ஒரு பிரஸ் மீட்ல பத்திரிகையாளர் சந்திப்புல உங்களுடைய கேள்வி என்ன? யாரு விளையாட்டுத்துறை அமைச்சர்? இதை தெரிஞ்சிடுச்சுன்னா அந்த நிருபர் சொன்ன உடனே, உதயநிதினு சொன்ன உடனே திராவிட மாடல் ஆயிடுமா? நான் கேட்கிறேன், கடந்த காலங்கள்ல விளையாட்டுத்துறை அமைச்சரா இருந்தவர் யாரு? முதல்வர் சொல்லட்டுமா? சொல்லுவாரா? நிதி அமை இல்ல, முதல்வர்கிட்ட தான் நான் கேட்கிறேன்.
முதல்வரே அந்த கேள்வி கேட்டிருக்காரு.
அப்போ இந்த விளையாட்டுத்துறை அமைச்சர் யாருன்னு சொன்ன உடனே திராவிட மாடல் உள்ள உடனே தமிழகம் முழுக்க அப்படியே இந்த மாநிலம் முழுக்க செல்வ செழிப்பாயிடுச்சா? விளையாட்டுத்துறை அமைச்சர் அமைச்சர்னு சொல்லி தானே ஃபார்முலா ரேஸ் விட்டு கொன்ன, பாதுகாப்புல இருந்த வெயில்ல நின்று உண்மையா உழைச்ச ஒரு உங்களுக்காக ஒரு உங்க பக்கமே பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய, நீங்க செய்ய சொல்லக்கூடிய செயல்களையே செஞ்சு செஞ்சு குமிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் சிவகுமார் சுருண்டு விழுந்து இறந்தாரே, மறந்துட்டீங்களா? உங்களுக்கு வான் சாகசம் நடத்துறன்ற பேர்ல போயிட்டு பார்த்துட்டு வந்தீங்களே, மக்களை போட்டு அடைச்சி வச்சு அஞ்சு பேரை சாகடிச்சிங்களே, இதான் விளையாட்டுத்துறையா? ஏன் விளையாட்டுத்துறையை பத்தி கேக்குறீங்க? கலால பத்தி பேசுவோமே, போதையை பத்தி பேசுவோமே, வாங்க. முதல்வருக்கு திராணி இருக்கா? பேசுவாரா? வழக்கு போடட்டும் என் மேல, நிரூபிக்கிறதுக்கு ஆயிரம் ஆயிரம் ஆதாரங்கள் என்னால தர முடியும். முதல்வர் இல்லைன்னு சொல்லட்டும். இன்னைக்கு இருக்கக்கூடிய இருக்கக்கூடியதுல எத்தனை பேர் மேல கஞ்சா வாங்கின புடிச்ச வழக்கு உன்னால போட்டிருக்க, புடிச்ச இல்ல வித்தவன் யாரு? ஏன் பிடிக்கல நீ இன்னும்?
கஞ்சா வச்சிருந்தான், கஞ்சா புடிச்சுக்கிட்டு இருந்தான், அவனை புடிச்சிட்டேன், புடி சந்தோஷம். வாங்குனது யார்கிட்ட இருந்து? அப்ப பெரும் முதலாளிகள் யாரு? இது விற்பனை செய்யக்கூடியவன் யாரு? இவனை தான் பிடிப்பியா?
இறுதியா ஒரு கேள்விண்ணே, தவெகவோட கூட்டணியை பற்றி இப்போ துணை பொதுச் செயலாளர் திரு நிர்மல்குமார் அவர்கள் சொல்லியிருந்தாரு, அப்புறம் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொல்லியிருந்தாப்புல. நிர்மல்குமார் அவர்கள் வந்து பாஜகவோட என்றைக்குமே கூட்டணி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க, ஒரு கருத்தை சொல்லியிருந்தாங்க. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து தோத்துட்டு இருக்க கட்சி அஇஅதிமுக, அதோட எனக்கு கூட்டணி கிடையாது, நாங்கள் பேச மாட்டோம், அதை பற்றி கூட்டணி எங்களுக்கு கிடையாதுங்கிற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறாரு. கூட்டணியை பற்றி வாய் திறந்திருக்காங்க தவெக. கூட்டணிக்கு இப்போ இன்னைக்கு யார் தயாரா இருக்காங்க தவெகவோட?
இல்ல
ஏன்னா இப்போ ரெண்டு பக்கமும் கூட்டணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ராமதாஸ் அவர்கள் மட்டும் தான் கூட்டணி இன்னும் அனௌன்ஸ் பண்ணல, தேமுதிக அவர்கள்
இல்ல ஒரே ஒரு விஷயத்த நீங்க உள்வாங்கணும். நீங்க இப்பவும் சொல்றோம், தளபதி அவர்கள் மாநாடு மேடையில என்ன பிரகடனப்படுத்தினாரோ அதை தான் இப்பவும் அந்த அவர் கொண்ட கொள்கையில உறுதியா இருக்கார். பாதை தெளிவா இருக்கு. அதனாலதான் அவருடைய பயணம் வேகமா இருக்கு.
இல்ல, யார் கூட்டணிக்கு வர தயாரா இருக்கா?
இல்ல திரும்பவும் நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன் கேட்டுங்க, கூட்டணி வைப்பார்கள் அப்படின்றத யோசிச்சு ஆரம்பிக்கப்பட்ட கட்சிகள் தமிழக வெற்றி கழகம் அல்ல. மாற்றத்திற்கான ஒரு கட்சி. மக்களோடு தான் கூட்டணி. மக்களினுடைய மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, யாராவது ஒருத்தர் வரமாட்டாரான்னு ஏங்கிக்கிட்டு இருந்த மக்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி தான், ஒரு மாற்றம் தான் தலைவர் தளபதி அவர்கள். அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. புரியுதுங்களா? நீங்க அரசியல்வாதிகளை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க, நாங்க மக்களை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் நமக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு, கருத்து வேறுபாடு இருக்கு. நீங்க அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்களை தான் கூட்டணி சேர்த்துக்கிட்டு இருக்கணும்னு இருக்கீங்க. உங்களுக்கு ஓட்டு போட போறது அரசியல்வாதிகளா மக்களா?
மக்கள் தான்.
எங்கள்கிட்ட மக்கள் இருக்காங்க. மக்கள் போற இடமெல்லாம் திரண்டு வழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீ வரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, மாற்றம் வேணும்னு சொல்றாங்க. ஏங்க கை குழந்தையோட ஒரு அம்மா ஓடி வருதுங்க. ஏன் அந்த வாகனம் எங்கேயோ போகுது, தலைவர் எங்கே பாத்திர மாட்டோமா? ரசிகரா நடிகரா பார்க்கணும்ன்றது இல்ல. நாளைக்கு இவனுக்கு தான் ஓட்டு போட போறோம், இங்க நடக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு வேட்டு வைக்கக்கூடியது இவர் தான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க, காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் அந்த அந்த கையில வச்சிருக்கிற கை குழந்தைக்கு என்ன தெரியும்? அங்க பாருன்னு காட்டுறாங்க. இதுதான் தமிழ்நாட்டின் நிஜ முகம்ன்றதை காட்டுறாங்க. அந்த கையில வச்சிருக்கக்கூடிய ஒன்னரை வயசு குழந்தைக்கு காட்டுறாங்க, அங்க பாரு அங்க பாரு மாமாக்கு கை காட்டுன்னு சொல்றாங்க. இதுதான் தமிழ்நாட்டினுடைய நிலையை மாற்ற போகுதுன்றத புரிஞ்சுக்கிட்டாங்க. இருக்கக்கூடிய நாளைக்கு இன்னைக்கு ஒன்னரை லட்சத்தை கடந்து போட்டிருக்கான் இன்ஜினியரிங் படிப்புக்கு. ஒன்னரை லட்சம் தம்பிங்க படிக்க போறாங்க. ஒன்னரை லட்சம் பேர் மூணு வருஷம் கழிச்சு படிச்சு முடிச்சுட்டு வருவானே, அவனுக்கு என்ன வேலை கொடுக்க போறீங்க? இங்க என்ன கட்டமைப்பு, தொழில் கட்டமைப்பு என்ன வச்சிருக்கீங்க? உங்களுக்கு பயமா இல்லையா? இதை பண்ணணும் அதை பண்ணணும், கடனை ஏத்தி வச்சிருக்கீங்களே ஒவ்வொருத்த மேலையும் லட்சக்கணக்கான கோடிகளை கொண்டு வந்து குமிச்சு வச்சிருக்கீங்க. சாராயத்தை வித்து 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 இருக்கிறவன் பூரா பையனும் பாதி பையனை சாவடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு என்ன? அன்னைக்கு வந்து ஒரு கட்டமைப்பு இருந்தது. அம்மா கலைஞர் காலத்திலையும் அதுக்கு முன்னாடியும் அண்ணா காலத்திலையும் ஒரு கொள்கை இருந்தது. அப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு குடும்பம் பார்த்தீங்கன்னா நாங்க காங்கிரஸுக்கு தான் ஓட்டு போடுவோம், நாங்க திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவோன்ற ஒரு ஒரு கொள்கையை வச்சிருந்தாங்க. இன்னைக்கு உங்கள்கிட்ட சாராயத்தை தவிர வேற என்ன இருக்கு? கொள்கையை சொல்லுங்கன்னு சொல்றோம்.
அதுக்கு அதை சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கமா இருக்கா? வெக்கமாவே வெக்கமே பட மாட்டீங்களா ஒருபோதும்? இந்த மக்கள்கிட்ட தான் நாளைக்கு போய் நிக்க போறேன். எந்த அமைச்சரை கூட்டிட்டு வந்து நீங்க ஓட்டு கேட்க போறீங்க? இந்த அமைச்சர் பாருங்க, இந்தியாவில மிக பேர் பெற்றவரா இருக்கிறாரு, தமிழ்நாட்டையே முன்மாதிரி மாநிலமா மாத்தி காட்டியிருக்கிறாரு. ஒரு அமைச்சரை சொல்லுங்க. எல்லாம் திருட்டி திருட்டு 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 பயலுங்களா தானே இருக்கீங்க. எல்லாம் ஒட்டு மொத்தமா திருடி சுருட்டி வச்சவனா தானே இருக்கீங்க. நான் சொல்லல, நீதிமன்றம் சொல்லுது. நீதிமன்றத்துல அத்தனை வழக்குகள் இன்னைக்கு பெண்டிங்ல இருக்கு. நிலுவையில இருக்கக்கூடிய அத்தனை என்ன பண்ண போறீங்க? மறைச்சிட்டு திருப்பியும் போய் வெக்கமே இல்லாம அம்மா ஓட்டு போடுங்க உதயசூரியன் கேட்க போறீங்களா? நீங்க வந்துருங்க பாப்போம், வந்துருங்க தெருக்குள்ள. காரி துப்புறத்துக்கு மக்கள் தயாரா இருக்கிற அன்னைக்கு உங்களை திரும்பி கூட பாக்குறதுக்கு இல்ல. ரோட் ஷோல நீங்க மட்டும்தான் போயிட்டு இருக்கிறீங்க, ஷோ காட்டிக்கிட்டு. கூட்டத்தை காட்டுங்க பாப்போம். இந்த மாற்றம் வேணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தனும் சென்னையில கிளம்புறதுக்கு முன்னாடியே அவன் விமான நிலையத்துல வந்து நிக்கிறான். காசு கொடுத்து கூட்ட கூட்டமா? இப்பவும் சொல்றேன், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களுடைய தம்பி தங்கைகளை விலை கொடுத்து வாங்கக்கூடிய நோட்டுகள் இங்க இன்னும் அச்சடிக்கப்படலை படலை படலை. அதை புரிஞ்சுக்கங்க. அதை புரிஞ்சுக்கிட்டதுனாலதான் இன்னைக்கு திமுகவுக்கும் மற்ற அரசியல் கட்சிகளுக்கும் பயம், அதிர்வு எல்லாமே இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதுதான் மாற்றம்ன்றதை முடிவு பண்ணிட்டான். நீ எத்தனை பேரோட கூட்டணி வை, அதெல்லாம் இங்க பிரச்சனையே கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிம்மாசனத்துல அமர போறது யாருன்றது தெரியும், அப்ப பாத்துக்கலாம்.
மிக்க நன்றி. உங்க நேரத்தையும் கருத்து.
வாழ்த்துக்கள்.